Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசித்து கொண்டு வருகின்றேன். உங்களை மாதிரி சிவபக்தர்களோடு இந்த பயணம் என்பது வாழ்க்கையில் மறக்காத பயணம். இதை மானசீகமாக நாம் தரிசித்து வருகின்றோம். இறையருளால் வெகு விரைவில் நாம் இந்த தலங்களுக்கே சென்று தரிசிக்கும் பேறு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல கூத்தபிரானை வேண்டி இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் எது தெரியுமா? கடவூர் மயானம், திருமயானம் என்றெல்லாம் சொல்லப்படும் அற்புத தலம். தேவார முதலிகளாம் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவராலும் போற்றப்பட்ட தலம். திருக்கடவூர் இருக்கில்லையா, நம் அபிராமி உறையும் தலம். அங்கிருந்து ஒரே கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்திற்கு வந்து அடையலாம். இந்த தலத்தில் இருக்கும் இறைவனுடைய பெயர் பிரம்மபுரீஸ்வரர். இறைவியின் பெயர் குழல் மின் அம்மை அப்படின்றது தான் அம்பிகையினுடைய பெயர். இப்படி இருக்கும் இந்த தலத்திற்கு அப்படி என்ன ஏற்றம்? பிள்ளையார் பொதுவாக எப்படி இருப்பாரு? தொந்தி வயிறோடு இருக்கும் ஆனைமுகன் முழுமுதற் கடவுள். ஆனால் இந்த இடத்துல பார்த்தா பிள்ளையார் வயிறெல்லாம் ஒட்டி போய் ரொம்பவே ஸ்ரத்தையா அமர்ந்த கோலத்தில் இருப்பார். ஏன் அப்படின்றதையும் நம்ம இந்த தலப்புராணத்தில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது சிங்காரவேலர். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் போருக்கு செல்லும் கோலத்தில் இருக்கின்றான். காலில் வீரக்கழல் அணிந்து வில்லேந்தி இருக்கும், போருக்கு கிளம்பும் ஆயத்தமாக இருக்கும் அற்புத கோலம். என்றோ சம்ஹாரம் முடிந்து விட்டதே, அதைதானே நாம் இப்பொழுதும் ஆண்டுதோறும் எல்லா தலங்களிலும், குறிப்பாக திருச்செந்தூரில் சூரபதுமனை அழித்த அந்த ஒரு சம்ஹாரத்தை கொண்டாடுகின்றோம். அந்த சம்ஹாரம் ஒரு தடவை தான் முடிஞ்சிடுச்சு. ஆனா முருகன் இப்பொழுது எந்த சம்ஹாரம், எந்த போருக்கு கிளம்புகிறான் தெரியுமா? நம்மை நோக்கி இருக்கும் பகையை, நமக்கு இருக்கும் இன்னல்களை அழிக்க கிளம்புகின்றான். இது வெளியில. உள்ளுக்குள்ள நமக்குள்ள ஒரு அகந்தை இருக்கு பாருங்க, ஆணவம். நம்ம ரொம்ப நல்லவங்கன்னு தான் நினைச்சுப்போம். ஆனா நம்மை மீறி நமக்குள்ளே நான் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து விடுகிறது. அந்த சிந்தனையை அறுக்க முருகப்பெருமான் அப்படியே வீரக்கழல் அணிந்து போருக்கு ஆயத்தமாகும் அற்புத திருமேனியில் இருக்கின்றார். இங்கேதான் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு யுகம் முடியும் பொழுது, அதாவது பிரளயம்னு ஏற்படும். யுகத்திற்கு யுகம் 4 யுகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு சமயத்துல எல்லா உலகத்தையும் சுவாமி ரீசைக்கிள் பண்ணுவார். ரீசைக்கிள்ன்றது இப்போ பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி பிரளயம்னு ஒன்று உண்டு. அப்படி பிரளயம் ஏற்படும் பொழுது மறுபடியும் புதிய பிரம்மன் தோன்றுவார். புதிய பிரம்மன் தோன்றிய உடனே இந்த படைத்தலுக்கான மந்திரங்கள் உள்ள குடத்தை அங்கு கைலாயத்திலிருந்து அனுப்ப அது பிரளய கடலில் மிதந்து வந்து நின்ற இடம்தான் கும்பேச்சரம்னு பார்த்தோம். இப்ப பிரம்மன் படைக்கும் தொழிலுக்கு ஆற்றல் மிக்கவனா, ஏன்னா புதுசா அப்பாயின்மெண்ட் பண்ண போறோம் புதிய பிரம்மன், அதற்காக ஆற்றல் மிக்கவனா என்பதற்காக புதிய பிரம்மனுக்கு இறைவன் ஒரு ட்ரைனிங் கொடுக்கிற இடம்தான் இந்த தலம் அப்படின்னு சொன்னா எளிதாக விளங்கும் இக்காலகட்டத்தினருக்கு. இறைவன் பிரம்மனுக்கு உபதேசம் அப்படின்றத செய்து எதனால் படைத்தல் தொழில், எப்படி படைக்கும் தொழிலை நீ திறம்பட செய்ய வேண்டும், குற்றமில்லாமல் செய்ய வேண்டும், அடுத்த பிரளயம் வரும் வரைக்கும் நீதான்பா பிரம்மா, நீதான் படைத்தல் தொழிலை செய்ய போகின்றாய் என்று இறைவன் உபதேசம் செய்யும் இடம், செய்த இடம் இது. அடுத்த பிரளயம் வந்தா அடுத்த உபதேசமும் இங்க நடக்கலாம். சென்ற பிரளயத்தின் பொழுது உபதேசம் நடந்த இடத்தில் இருக்கின்றார். பிரம்மனுக்கு உபதேசம் செஞ்சதால சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்ற பெயருண்டு. இங்கே இறைவனே குரு கோலத்தில் இருப்பதால் இந்த ஆலயத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் ரொம்பவே விசேஷம் உண்டு. அது மட்டுமல்ல, இறைவன் பிரம்மனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அந்த தலத்தில் இருந்த விநாயகரும் உணவு, அதாவது செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். அப்ப எப்பொழுதும் கொழுக்கட்டை, ஆனைமுக கடவுளுக்கு மோதகம் சமர்ப்பணம் அப்படின்னு எப்பொழுதும் உணவு பிரியர் அப்படின்னு சித்தரிக்கப்படும் பிள்ளையார் இந்த தலத்தில் இறைவன் குருமுகமாக பிரம்மதேவனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அதை கவனித்து கொண்டு தானும் மௌனமாக அத்தனையும் சிஷ்யராக அவரும் அங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். உணவு கூட இல்லாமல் உணவு உண்ணுவதையும் மறந்து விட்டார். அதனால தான் உபதேசம் பெற்ற பிள்ளையார் அங்கே தொந்தி இல்லாமல் ஒட்டிய வயிறோடு இருக்கக்கூடிய ரொம்பவே வித்தியாசமான கோலம். இப்படி இந்த தலத்திற்கு சென்றோம் என்றால் நமக்கும் இறைவன் வாழ்க்கையை எப்படி செம்மையுற வாழ்வது என்று உபதேசம் செய்வார். நல்லதொரு குரு இருந்தால்தான் முக்தி கிடைக்கும், திரு கிடைக்கும். அப்படி ஒரு குரு கிடைக்க நாம் செல்ல வேண்டிய தலம். ஏன்னா திருக்கடவூருக்கு எல்லாரும் போறோம், அபிராமியை தரிசிக்கிறோம், அமிர்தகடேஸ்வரர், காலசம்ஹாரமூர்த்தி, இதெல்லாம் ரொம்ப பிரசித்தி. ஆனா அதுக்கு பக்கத்திலேயே ஒரே கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய இந்த பாடல் பெற்ற தலத்திற்கு வரணும். இன்னும் சொல்ல போனா அங்க நடக்கக்கூடிய சாந்தி திருமணங்கள்னு சொல்றோம் இல்லையா, சஷ்டி அப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, இந்த எல்லா சாந்தி திருமணங்களும் அங்கே செய்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து பிரம்மபுரீஸ்வரரை வணங்கினாலே பூர்த்தி பெறும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறார்கள். அதனால் பக்தர்கள் திரளாக வந்து வணங்க வேண்டிய அற்புதமான தலம்.
குரு, நல்லதொரு குருவை நமக்கு இறைவன் காட்டியருளுவார். அல்லது மாணிக்க வாசகருக்கு வந்தது போல இறைவனே குருவடிவம் தாங்கியும் வந்தருளுவார். அப்படிப்பட்ட அற்புதமான தலத்திற்கு வந்து பயன்பெறுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.